இதை விட மோசமா ஒருத்தர் கருத்து சொல்லி நான் கேட்டதே இல்லைங்கண்ணா. பத்திரிகையாளர் சந்திப்புல யாராவது வந்து அருவாள் எடுத்து யாரை வெட்டணுமாங்கண்ணா?
சட்டம் யாரை வேணாலும் நீங்க வெட்டிருக்கலாம், அதை நாங்க எப்படி நாங்க இது பண்ண முடியும்? ஆனா குற்றவாளி சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நாங்க
சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம்.
அண்ணா ஒரு வாய் இருக்குன்னா ரகுபதி அவர்களுக்கு ஒரு கான்ஸ்டபிள் ட்ரைனிங் கிளாஸ்ல போய் உட்கார வச்சு செஷன் ஒன் ஃபர்ஸ்ட் ஒரு மணி நேரம் காவல்துறையினுடைய வேலை என்ன, அதுதான் அப்படிதான் ஆரம்பிப்பாங்க.
கண்டுபிடிக்கிறோமா இல்லையா?
Prevention of crime, detection of crime, இதுதான் first lecture, first class, first speech. கான்ஸ்டபிளுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம், தம்பி உங்க வேலை என்னன்னா குற்றத்தை தடுப்பது, பிரிவென்ஷன் ஆஃப் கிரைம். எண்பது சதவீதம் தான் உங்க வேலை. நைட்டு பெட்ரோல் போகணும், அக்யூஸ்டை கண்காணிக்கணும், ரவுடி யார் ஜெயிலிருந்து வந்திருக்கான்னு பார்க்கணும், அவன் வீட்டுக்கு போய் செக் பண்ணணும், அவன் தொழில் எங்க இருக்கான்னு பார்க்கணும், ரவுடி ரெஜிஸ்டர் ஏபிசி மெயின்டைன் பண்ணணும், மாசம் மாசம் ரவுடி பரேட் நடத்தணும். இது ஃபர்ஸ்ட் வேலை. இருபது பர்சன்ட் டிடெக்ஷன் ஆஃப் கிரைம், குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் போய் தூக்கிட்டு வா. அதனால் ரகுபதி அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், வண்டலூர்ல நம்முடைய தமிழக அரசு போலீஸ் துறையினுடைய ட்ரைனிங் சென்டர் இருக்கு. கான்ஸ்டபிள் அவர்களோடு அமர்ந்து முதல் கிளாஸ் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து கவனிச்சுட்டு வந்து இது போன்ற பொன்னான வார்த்தைகள்லாம் அவர் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேங்கண்ணா.
பாஜகவினர் எப்போதுமே ஆயுதங்கள் வைத்திருப்பார்கள்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்கார்.
யாருங்கண்ணா?
ச- சட்டத்துறை அமைச்சர் அவர்கள்.
அண்ணா இன்னைக்கு சட்டத்துறை அமைச்சரா இல்ல திமுகவுடைய பேட்டை ரவுடியான்னு சந்தேகமா இருக்கு எனக்கு. ஏன்னா இந்த பொன் வார்த்தைகள்லாம் ஒரு சட்டத்துறை அமைச்சர் பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை. பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து வெட்டிடுவாங்க. இதெல்லாம் ஒரு பொறுப்பான ஒரு அமைச்சர் பேசுவாங்களா? ஒரு பேட்டை ரவுடி தான் பேசுவாங்க. இப்ப வருவாங்க ரவுடி, இப்ப வந்து உன்னை வெட்டுவாங்க என்னை வெட்டுவாங்க, இது பேட்டை ரவுடி பேசுறது. ஒரு பொறுப்பான பத்திரிகையாளர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இதெல்லாம் பேசக்கூடாதுங்கன்னா. ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி எப்பவுமே ஆயுதம் வச்சிருப்பாங்க. எந்த பாரதிய ஜனதா கட்சி எந்த ஆயுதத்தை வச்சு என்ன பண்ணாங்க?